ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப பெரிய நன்றிங்க. அருமையான சுவையில் நெய் மீன் குழம்பு தயார் பண்ணலாம். டேஸ்ட் வைஸ் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாதம், இட்லி, தோசைன்னு எதுக்கு வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். அந்தளவுக்கு ஒவ்வொரு மசாலாவும் பார்த்து பார்த்து பக்குவமாக நாமளே வறுத்து அரைச்சி வைக்க போகிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். முதல்ல மீன் குழம்புக்கு தேவையான மசாலா வறுத்துக்கலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் வரமல்லி, அஞ்சாறு வரமிளகாய் சேர்த்து அதோட கூட ஒரு ஸ்பூன் மிளகு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சம் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயோட வெந்தயத்தோட அளவு வந்து கம்மியாக தான் இருக்கணும், இல்லைன்னா குழம்பு வந்து கசப்படிக்கும். தாளிப்புக்கும் வெந்தயம் சேர்க்க போகிறோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வறுத்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இது ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு கடாயில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட நல்லெண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, இன்னுமே சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து பொரிய விடலாம். வெந்தயம் கருகிடக்கூடாது, அந்தளவுக்கு நல்லா பொரிஞ்சு எடுத்துக்கோங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் கரெக்டாக ஒரு இருபது பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை நல்லா செவரம் வணக்கிக்கலாம். பூண்டு வணங்கினதுக்கப்புறம் பதினஞ்சு சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா செவரம் வணக்கிக்கலாம். பூண்டு சின்ன வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஒன்றரை தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நல்லா குழ குழன்னு வேகிற அளவுக்கு நல்லா வெந்து வரட்டும். அதுக்குள்ளேயும் தேவையான மசாலாவை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். வறுத்து வச்ச மசாலாவை எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் பேஸ்ட் மாதிரி நல்லா மைய அரைக்க முடியாது. நல்லா தண்ணி ஊற்றாமல் நல்லா அரைச்சிட்டு ஒரு பெரிய துண்டு தேங்காய், ஆறு ஏழு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி போட்டு தண்ணியும் சேர்த்து நல்லா வழுவழுன்னு எந்த அளவுக்கு பேஸ்ட் மாதிரி அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பேஸ்ட் மாதிரி அரைச்சிருக்குங்க. தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு கொத்து கருவேப்பிலையை போட்டு வணக்கி விட்டிங்கன்னா அதோடய ஃப்ளேவர் வந்து அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மசாலாவும் நல்லா நான் வழுவழுன்னு என்னால் எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா அரைச்சிட்டேன். இதை வந்து தாளிப்போட சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி வச்சு ஒரு பத்து நிமிஷம் இஞ்சி பூண்டோடைய பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கொதித்து வரணும். அது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறேன். இதை அந்த கொதிச்சு கொதிச்சிட்ருக்கிற குழம்போட சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக பச்சை ஸ்மெல் போயிடணும். புளி தண்ணியை சேர்த்துட்டு அதோட கூட தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள், உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு புளியோட பச்சை வாடை போகிற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் இன்னும் நல்லா கொதித்து வரட்டும். குழம்பு நல்லா தளதளன்னு கொதித்து வந்ததுக்கப்புறம் கட் பண்ணி அலசி வச்சுருக்கிற மீன் எடுத்து குழம்புக்குள்ளே போட்டுக்கலாம். மீனை போட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு ஒரு முறை வந்து மசாலா எல்லாமே எல்லா மீன்லையும் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
இப்போவே கிளறி விட்டுக்கிட்டிங்கன்னா அது வந்து உடப்படாது, இல்லைன்னா உடஞ்சி போயிடும். அடிக்கடி வந்து நம்ம மீன் போட்டதுக்கப்புறம் கரண்டி போட்டு சும்மா கிளறிக்கிட்டே இருக்கக்கூடாது. மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வைங்க. ஹை ஃப்ளேமில் வைங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு மறுபடியும் எடுத்துகிட்டு லைட்டாக வந்து கிளறி பாருங்கள். மீன் உடஞ்சிராம கிளறணும் கண்டிப்பாக. கிளறி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வைங்க. லோ ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிச்சு கொதிக்க வச்சு இறக்குனீங்க அப்படின்னா வீட்டில் எல்லாரும் பாராட்டுற அளவுக்கு அருமையான ஃப்ளேவர்லேயும் சுவையிலையும் அட்டகாசமான மீன் குழம்பு தயாராகிருச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு மீன் கூட முடை உடையாமல் அழகாக வந்துருக்குது பாருங்கள். அவ்வளோதான். இதே பக்கத்தில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக வரும். பாய்.